வாழ்க வையகம். நண்பர்களே, தாமரை செல்வன்னு ஒரு ஐயா இருக்கார். இவர் ஐயான்னா இவருக்கு பிடிக்காது, நண்பா அப்படின்னு தான் கூப்பிடணும். இந்த நண்பன் அவர்கள், தாமரை செல்வன் அப்படிங்கிற நண்பா அவர்கள் ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை பல வருடமாக குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவரது சேவை அருமையானது, பாராட்டுக்குரியது. எனவே அவரை வச்சு ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். ஓரிகாமி அப்படிங்கிற கலையை நீங்கள் வீட்டிலிருந்தே உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஜனவரி மாதம் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் மூலமாக ஓரிகாமி அப்படிங்கிற கலையை கற்றுக்கொள்ளுங்கள் மாணவர்களே. இந்த வகுப்பில் மாணவர்கள் கலந்துக்கலாம், ஆசிரியர்கள் கலந்துக்கலாம், ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறவங்க கலந்துக்கலாம், ஏன் யார் வேணால் கலந்துக்கலாங்க. புரிஞ்சுக்குங்க, நம்ம ஒரு வகுப்பு நடத்துகிறோம்னா அவங்க தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா வகுப்புலையும் எல்லாரும் கலந்துக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிறனால என்னைக்காவது பயன்படும்.
நண்பர்களே, ஓரிகாமிக்கு இந்த பேப்பர் தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எந்த பேப்பரில் வேணாலும் ஓரிகாமி நம்ம செய்யலாம். பழைய நியூஸ் பேப்பரில் நாம் கூட இந்த ஓரிகாமி கலையை செய்யலாம். சில இடங்களில் கலர் பேப்பர் கிடைக்காது. பல குழந்தைகளுக்கு கலர் பேப்பர் கிடைக்கலாம் கவலை இல்லை. பழைய நியூஸ் பேப்பரில் நம்ம நிறைய தொப்பிகள் செய்யலாம். இந்த நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த பிரிக்கிற பக்கம் நம் பக்கம் இருக்கணும், மடிப்பு முன்னாண்டு இருக்கணும். இது சரிபாதியாக இருக்குதாங்கிறத நம்ம நடுமையம் கண்டுபிடிக்க ரெண்டாக மடித்து ஒரு மடிப்பு கொடுத்துக்கிறோம். மடிப்பு கொடுத்த பிறகு மெல்ல இதை பிரித்து நம்ம ஒரு செங்கோணம் முக்கோணம் அப்படியே மடிக்கிறோம். இரண்டும் மத்தியில் சந்திக்கும். ஓரிகாமி செங்கோணம் முக்கோணம் கொடுத்த பிறகு அடுத்தபடியாக ஒரு பேப்பர் எடுத்து அடிப்பகுதியில் இருக்கிற ஒரு பேப்பர் எடுத்து அந்த பகுதியை தொடுற மாதிரி, முக்கோணத்தின் அடிப்பகுதியை தொடுற மாதிரி வைத்து நல்ல ஒரு நகத்தால் கீறி விட்டுக்கிறோம். பேப்பரை நல்லா கீறி விட்டுட்ட பிறகு மீண்டும் அந்த பேப்பரை மேல் நோக்கி அந்த முக்கோணத்து மேலே வச்சு அந்த இரண்டு முக்கோணத்தையும் அப்படியே அந்த மடிப்பில் சிக்கிற மாதிரி மடிச்சுக்கிறோம். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், தோசையை திருப்புற மாதிரி இந்த பேப்பரை களையாமல் அப்படியே திருப்புறோம். அப்படியே திருப்பி பக்கவாட்டத்தை நடு பகுதிக்கும் இந்த பக்கவாட்டு நடுப்பகுதிக்கும் கொண்டு வந்து மடிக்கிறோம். இப்படி ஒரு கையை வச்சு அப்படி நடுப்பகுதி கொண்டு வரோம்.
பாருங்கள், நடுப்பகுதிக்கு நான் கொண்டு வந்துட்டேன். இந்த பக்கம் ஒரு கை ஒரு தாங்கல் கொடுத்து பேப்பரை வளைச்சி நடுப்பகுதிக்கு கொண்டு வரோம். அழகாக நீ விட்டாச்சு. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஜோப்பு இருக்குது, இங்கேயும் ஒரு ஜோப்பு இருக்குது. இந்த ஜோப்புக்குள்ளே இந்த பேப்பரை உள்ளே மடித்து உள்ளே விட்டுக்க போகிறோம். அதுக்கு முன்னாண்ட இது நல்லா நீவி விட்டுக்கிறோம். நல்லா நீவி விட்டுட்டு இந்த முனையை பிடிச்சி இந்த முனையை உள்ள ஜோப்புக்குள்ளே வச்சு ஒரு ப்ரெஷர் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் அதே மாதிரி இந்த பேப்பரை ஜோப்புக்குள்ளே விட்டு ப்ரெஸ் பண்ணிட்ட பிறகு இந்த பக்கம் இவ்வளோ தூரம் வந்துடுச்சு, இந்த பக்கம் வந்துடுச்சு. மீதி அப்படியே உள்ளே தள்ளி விட்டு நல்லா நீவி கொடுத்துட்டோம்னா இந்த இடம் தான் ஒரு இந்த பேப்பருக்கு ஒரு அஸ்திவாரம். 10 தொப்பி செய்வதற்கு இந்த இடத்த நம்ம மறுபடியும் கை விட்டு பிரிக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் இதை சொருகிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு போப்பாண்ட ஒரு தொப்பி வந்துடுச்சு. அழகான ஒரு போப்பாண்ட ஒரு தொப்பி. இந்த போப்பாண்ட ஒரு தொப்பி எடுத்து இதே சைடு திருப்பினோம்னா நமக்கு படகோட்டி தொப்பி. இந்த முனையும் இந்த முனையும் இந்த முனையும் இந்த முனையும் அப்படியே மடக்கி இப்போ பாருங்க, இந்த தொப்பி நீங்கள் எழுதலாம், பல தலைவர்கள் பேர் சொல்லலாம். இப்படி போட்டால் நம்முடைய இராணுவ வீரன் சுபாஷ் சந்திர போஸுடைய தொப்பியாக சொல்லலாம். இதே நேராக போட்டுக்கிட்டா ராஜாவின் ரோஜா ஜவஹர்லால் தொப்பி சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த தொப்பியை நம்ம இப்படி போட்டோம்னா நம்முடைய உலகத்தின் முதல் செவிலியர் பெண் லாரன்ஸ் நைட்டிங்கேல் அவருடைய தொப்பியாக இது வருகிறது. இது வந்து நம்முடைய முஸ்லிம் தொப்பி. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டமளிப்பு தொப்பி, கன்வெக்ஷன் ஹேட் ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்து மத முருகனுடைய தொப்பி கிரீடம், இது பாண்டிச்சேரி போலீஸ்கார தொப்பியாக மாறுகிறது. இது நம்மளுக்கு கிரிக்கெட் தொப்பியாக மாறுகிறது. முன்னால் மட்டும் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணலாம். இப்படி எல்லா வகை தொப்பியாகவும் இதை நாம் மாற்ற முடியுது. ஆக இந்த தொப்பி வந்து காகிதத்தில் எல்லா குழந்தைகளும் செய்யலாம். இதை பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் நியூஸ் பேப்பர் எடுத்து இந்த கலையை கற்றுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த ரெண்டு கைகளை பயன்படுத்துவது உங்களுக்கு பெரிய அறிவு வளர்ச்சிக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லி இதோட இந்த தொப்பியை முடிச்சு வைக்கிறேன்.
ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை திரு தாமரை செல்வன் அவர்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை மூலமாக 5 நாள் வகுப்பு ஜனவரி மாதம் 20 முதல் 24 வரை மாலை 6 மணி முதல் 7 மணி வரை உங்களுக்காக கற்றுக் கொடுக்க இருக்கிறார். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் ஓரிகாமின்னு டைப் பண்ணி அந்த லிங்க்கில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். ஓரிகாமி ஆன்லைன் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.